ஒரு ஊரில் இரண்டு இரட்டை சகோதரர்கள் வசித்து வந்தனர். அண்ணன் பெயர் ராஜ், தம்பி பெயர் பிரசாத். இருவரும் எட்டாம் வகுப்பு படிக்கும்போது ராஜால் படிப்பில் கவனம் செலுத்த முடியவில்லை. யூ நடந்து முடிந்த காலாண்டு தேர்வில் எல்லா பாடங்களிலும் ராஜ் தோல்வி அடைந்தார். பிரசாத் நடந்து முடிந்த காலாண்டு தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் ரேங்க் எடுத்தார். ராஜ் மரத்தடியில் சோகமா உட்கார்ந்து இருந்தார். அந்த வழியில் வந்த ஞானி ராஜிடம் ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டார். ராஜ், நானும் என் தம்பியும் சேர்ந்துதான் படிப்போம். என்னால் படிப்பில் கவனம் செலுத்த முடியவில்லை. நடந்த காலாண்டு தேர்வில் எல்லா பாடங்களிலும் நான் தோல்வி அடைந்தேன். ஞானி ராஜின் பிரச்சனையை அறிந்தார். ஷூ, உன்னால் படிக்கச் முடியாமல் போவதற்கு காரணம் உன் மனம்தான் என்றார். ராஜ் ஞானியிடம், நீங்கள் சொல்றது எனக்கு புரியவில்லை, கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லுங்கள் என்று கேட்டான். ஞானி, நீ படிக்கும்போது எதிர்மறை எண்ணங்கள்தான் உன் மனதில் ஓடிக்கொண்டு இருக்கிறது. என்னால் படிக்கச் முடியவில்லை மற்றும் நான் இந்த பாடத்தில் தோல்வி அடைஞ்சிருவோமோ என்ற எண்ணங்கள்தான் உன் மனதில் ஓடிக்கொண்டு இருக்கிறது. நீ உன் எண்ணங்களை மாற்றாவிட்டால் உன்னால் படிப்பில் தேர்ச்சி அடைய முடியாது. ராஜ் ஞானியிடம் எதிர்மறை எண்ணங்களை எப்படி மாற்றுவது என்று கேட்டான். ஞானி ராஜிடம் படிக்கிறதற்கு முன் தியானம் செய்ய வேண்டும். அதன் பிறகு உனது எண்ணங்களை கவனிக்குமாறும் உனது மனதில் தோன்றிய அனைத்து எதிர்மறையான விஷயங்களையும் எழுதுமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். ஒவ்வொரு எதிர்மறை எண்ணத்தையும் நேர்மறையான எண்ணத்துடன் மாற்றி ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் அதில் கவனம் செலுத்துமாறு ராஜிடம் கூறினார். ராஜ் மற்றும் பிரசாத்தின் இந்த கதை நேர்மறை மற்றும் எதிர்மறை எண்ணங்களின் சக்தியை பற்றிய பாடத்தை கற்பிக்கிறது. மனம் ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். அது நம் வெற்றிக்கு உதவலாம் அல்லது நமது வெற்றிக்கு மிகப்பெரிய தடையாக மாறலாம். ராஜ் அனுபவித்ததைப் போன்ற எதிர்மறை எண்ணங்கள் கவனம் மற்றும் கற்றலுக்கு ஒரு தடையாக செயல்படக்கூடும். அவை மனதை சந்தேகம் மற்றும் பயத்தால் நிரப்புகின்றன, கையில் உள்ள பணியில் கவனம் செலுத்துவதை தடுக்கின்றன. மறுபுறம், நேர்மறையான எண்ணங்கள் பிரசாத்திற்கு செய்ததைப் போலவே வெற்றியை நோக்கி நம்மை உந்தித் தள்ளும். இந்த கதையிலிருந்து உண்மையான எடுத்துக்கொள்வது என்னவென்றால், நமது சிந்தனை முறைகளை மாற்றுவது கவனம் செலுத்துவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் நமது திறனை வியத்தகு முறையில் மேம்படுத்தும். இது எளிதான காரியம் அல்ல, ஆனால் ராஜ் போன்ற விடாமுயற்சியுடன் நேர்மறையான விஷயங்களில் கவனம் செலுத்த நம் மனதை பயிற்றுவிக்க முடியும். இறுதியில் நம் படிப்பில் அல்லது நாம் மேற்கொள்ளும் வேறு எந்த முயற்சியிலும் சிறந்த செயல்திறனுக்கு வழிவகுக்கும். எனவே அடுத்த முறை நீங்கள் கேள்வியுடன் போராடுவதைக் கண்டால், நான் ஏன் எனது படிப்பில் கவனம் செலுத்த முடியாது? ராஜ் மற்றும் பிரசாத்தின் கதையை நினைவில் கொள்ளுங்கள். மாற்றுவதற்கான சக்தி உங்கள் மனதில் உள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
எதிர்மறையை நேர்மறையுடன் மாற்றவும், அது ஏற்படுத்தும் வித்தியாசத்தை பார்க்கவும்.